செட்டிநாடு மிளகு கறி, மிளகு நண்டு வறுப்போம். மிளகை போட்டு, மிளகுக்கு ஒரு நாலு ஒரு பத்து பதினஞ்சு மிளகா, இது பொடி மிளகாவை கண்டு கொஞ்சம் கூட இருக்குது, ஒரு பத்து பதினஞ்சு மிளகாயை போட்டு வறுத்துக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு ஸ்பூனு ஒன்றரை ஸ்பூனு ஜீரகம் போட்டு இன்றைக்கி வந்து நம்ம வந்து கலர் வந்து கருப்பாக, கொஞ்சம் கருப்புனா ரொம்ப இல்லாமல் க மஞ்சள் கலராக இல்லாமல் கொஞ்சம் இது கருப்பாக வரும் வறுத்து அரைக்கிறதுனால. என்னடா அப்படி கருப்பாக இருக்குன்னு நினச்சிடாதீங்க, வறுத்து அரைக்கிறதுனால கலர் மாறும். மிளகு, இந்த மிளகெல்லாம் கருவுதில்ல, அதனால உங்களுக்கு வர வாட்டையில் இந்த புகை வருது பற்றியெல்லாம், அதில் ஒரு பட்டை, ஒரு கிராமு, ரெண்டு கிராமு, ரெண்டு ஏலக்காய் போட்டு வறுத்து வறுத்து வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், அந்த ஜூட்லேயே போட்டால் போதும். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போடணும். அந்த ஜூட்லேயே அதை வளர்த்தா போதும். ஏன்னா இது பொடி, நம்ம வந்து மல்லி வந்து முழு மல்லி போடலை, வறுத்த தூள் மல்லி போடுறதுனால அந்த ஜூட்லேயே போட்டு இதை பொடி பண்ணி வச்சுக்குவோம். இதுக்கு தேவையான வெங்காயம் ரெண்டு தக்காளி அறுத்து வச்சுக்கிட்டு அந்த வெங்காயத்தை மிக்சியில் ஒரு ஒரு அடி அடிச்சுட்டு வந்துட்டேன், அதையும் போட்டுக்குவோம். வெங்காயத்தை அந்த பொடி பண்ண மிக்சிலே வெங்காயத்தை இருக்கும், அதுவே கலர் மாறி இருக்குது பாருங்கள். பச்சையாக நம்ம மசாலா போட்டு வறுத்தா அது ஒரு கலராக இருக்கும். இது எல்லாத்தையும் வறுத்து விட்டுட்டு நம்ம அரைச்சி போட்டோம்னா அது ஆனால் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருப்பாங்க. அதை விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வறுத்து செய்கிறது. வதக்கிக்குவோம், மசாலா வாடை போயிடும். அதில் வந்து தக்காளி வெங்காயத்தை போட்டாச்சு, அதுலேயே நம்ம தக்காளியை போடுவோம், இஞ்சி பூடு போடுவோம். இஞ்சி பூடை ஒன்றரை ஸ்பூனாக போட்டாச்சு. அரை கிலோ நண்டு தான், அதுக்கு தக்கன போட்டுட்டு இதுலேயே இஞ்சி, இது தக்காளி, பச்சை மிளகா ஒன்று, கருவேப்பு, இது கொத்தமல்லி தழை அதையும் போட்டு வதக்கிக்குவோம். நண்டையும் மசாலாவில் போட்டு வதக்கிடுவோம். நண்டு ஒரு கருப்பு நண்டு ஒன்று வந்து சேர்ந்துருச்சு. இந்த அறுத்து அரைச்சி வச்ச பொடி அதையும் போட்டுக்குவோம்.
கருப்பு வெள்ளாடு, ஒரு கருப்பு வெள்ளாடு வந்த மாதிரி ஒரு நண்டில் ஒரு கருப்பு நண்டு வந்துருச்சு. நீங்கள் இதே போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப மஞ்சத்தூள் தேவையான அளவு மஞ்சத்தூள். உங்கள் நீங்கள் நான் சும்மா கொஞ்சமாக தான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், நிறையாலாம் போடலை. தேவையான அளவு உப்பு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ருசியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும். அப்படியே சேர்வாலாம் ரொம்ப வைக்காமல் அப்படியே பிரட்டி எடுத்துடணும் நம்ம நண்டை. வேகுற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணியை கலக்கியிருக்கேன். அதை வெந்து நண்டு வேக அது பிறண்டு வர சரியாக வரும். அதுக்கிடையில் நம்ம ரசத்தை வைப்போம். இந்த நண்டை பொரிச்சதுக்கு ரசம் மிளகு ஜீரகத்தை நுணுக்கணும், வெள்ளைப்பூடு நுணுக்குனதை போட்டுட்டு அதில் நாலு பட்டை மிளகாயை போட்டுட்டு கருவேப்பிலையை போட்டு தாளித்து ரசத்தை கூட்டி ஊற்றுவோம். கடுகு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். பாருங்கள், நண்டுக்கும் ரசத்துக்கும் அடடடா, இது காட்டமாகவும் இந்த ரசத்துக்கும் அப்படித்தான் இருக்கும் டேஸ்ட்டாக. செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நெஞ்சு சளிகளுக்கு நல்லது. நெஞ்சு சளி, தடுமம், தலதோஷம் இந்த மாதிரி இருக்குங்க. நண்டு காட்டம் சாட்டமாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவும் நல்லாயிருக்கும். நண்டு எப்படி பொரிச்சிருக்குன்னு பார்ப்போம். நண்டு அப்படியே பிறண்டு வந்துட்டாங்க, அதையும் பார்ப்போம். பாருங்க தீலா, அப்படியே கலரை பாருங்கள். கலர் மாறுபட்டுருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக சுக்கா மாதிரி சூப்பராக இருப்பாங்க. அப்படியே அந்த ரசத்தை ஊற்றி நண்டை வச்சு அப்படியே சுட சுட வச்சு சாப்பிட்டோம்னாவில் இருக்குது. நீங்கள் இது போல் சாப்பிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சமையல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லோரும் இது போல் செய்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். நாங்கள் சாப்பிட்றோம், நீங்களும் இது போல் சேர்ந்து சாப்பிட்டு பாருங்கள்.